நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
கடலூரில் மிளகாய் பொடியை கரைத்து உடலில் ஊற்றியும் கொதிக்கும் எண்ணெயில் வெறும் கைகளால் வடை சுட்டும் முத்துமாரியம்மனுக்கு பக்தர்கள் வினோத முறையில் நேர்த்திக்கடன் செலுத்தினர். முதுநகர் சாலக்கரையில் உள்ள முத்துமாரியம்மன் கோயிலில் செடல் உற்சவம் கடந்த 31-ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து கோயிலில் சிறப்பு பூஜைகள் மற்றும் வீதி உலா நடைபெற்று செடல் உற்சவம் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதையடுத்து விரதமிருந்த திரளான பக்தர்கள் அலகு குத்தியும் காவடி எடுத்தும் நேர்த்திக்கடன் செலுத்தி அம்மனை தரிசித்தனர்.
வார விடுமுறையையொட்டி திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. உள்ளூர் பக்தர்கள் மட்டுமின்றி வெளியூர், வெளி மாநிலங்களில் இருந்து வந்த ஏராளமான பக்தர்கள் அதிகாலை முதல் நீண்ட வரிசையில் 3 மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். முன்னதாக அதிகாலையில் நடை திறக்கப்பட்டு உண்ணாமுலை அம்மன் உடனாகிய அண்ணாமலையார் மற்றும் பராசக்தி அம்மன் ஆகியோருக்கு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்தனர்.
சென்னை பெசன்ட் நகர் கடற்கரையில் வாக் அலாங் மாரத்தான் நடைபெற்றது. மாற்றுத்திறனாளிகளை ஊக்குவிக்கும் விதமாக மூன்றாவது ஆண்டாக வாக் அலாங் 3.0 மாரத்தான் பெசன்ட் நகர் கடற்கரையில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். மாரத்தானில் மாற்றுத்திறனாளிகள், கல்லூரி மாணவர்கள் என 500க்கும் மேற்பட்டவர்கள் உற்சாகமாக கலந்து கொண்டனர்.
நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.